Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்றைக்கி நாம் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட ஒரு முக்கியமான வீடியோவை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்மளோட N P H H ration கார்டை P H H ration கார்டாக change பண்ணுறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் சொல்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணாதான் உங்கள் ரேஷன் கார்டு சக்ஸஸ்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது உணவுப் பொருள் வழங்கல் துறையிலிருந்து N P H H கார்டை P H H கார்டாக மாற்ற ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Example A A Y, P H H, N P H H, N C போன்ற நிறைய கார்டு இருக்குது. இதில் N P H H card இருக்கவங்க மட்டும்தான் P H H கார்டாக மாற்ற முடியும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஃபார்மோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் அனுப்புனரில் ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத் தலைவர் நேமை ரேஷன் கார்டில் இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ரேஷன் கார்டு நம்பரை ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் ஃபுல் அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே உங்கள் ஸ்மார்ட் கார்டு நம்பரையும் ஃபோன் நம்பரையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்படிக்கு என்ற இடத்துல குடும்பத் தலைவரோட கையெழுத்தை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்ம் கூட என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பஞ்சாயத்து தலைவர் ஆர் கிளர்க்கு கிட்ட பிபிஎல் நம்பர் வேணும்னு கேளுங்க. அவங்க உங்களுக்கான பிபிஎல் நம்பரை ஃபில் பண்ணி சீல் வச்சு கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்க உங்களோட பிபிஎல் நம்பர் கொடுக்கலனா இந்த பிபிஎல் நம்பரை எப்படி ஆன்லைனில் கண்டுபிடிக்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் இதே ஃபார்மில் உங்கள் விஏஓ கிட்ட ஒரு சைன் வாங்கிக்கோங்க. அடுத்தது நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்டையும் சேர்த்து பின் பண்ணி உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் இருக்க டிஎஸ்ஓ கிட்ட சப்மிட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்த டீட்டெயில் எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சப்மிட் பண்ணி முடித்ததுலேருந்து முப்பது நாட்களுக்குள் உங்களோட கார்டு என்பிஹெச்ஹெச்லேருந்து பிஹெச்ஹெச்சாக மாறிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.